السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. خلق الإنسان من عجل. صدق الله العلي العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: إذا ثوب بالصلاة فلا يسعى إليها أحدكم ولكن ليمشي وعليه السكينة. صدق رسوله النبي الكريم. ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. சர்வ புகழும் ஏக வல்லோன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாவதாக. இருலகத் தலைவர் எம்பெருமானார் முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்களின் வழி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஉ தாபியீன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், நல்லவர்கள், குறிப்பாக நம்மவர்கள் மீதும் நம்மை நேசிக்கின்றவர்கள் மீதும் நாம் நேசிக்கின்றவர்கள் மீதும் அல்லாஹுவின் வற்றா கருணை என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். சங்கைக்கும் இறை பொருத்தத்திற்கும் உரித்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை முஃமினீன்களே, அல்லாஹு ஜல்ல ஷானுஹு வ தஆலா உலகத்தில் எண்ணிலடங்கா படைப்பினங்களை அல்லாஹு படைத்து உலக படைப்புகளிலெல்லாம் சிறந்த கண்ணியம் வாய்ந்த படைப்பாக அல்லாஹ் மனிதனை சொல்கிறான்.
உலகத்தில் எவ்வளவுதான் பிரம்மாண்டமான மிகப்பெரிய படைப்புகளை அல்லாஹ் ஆக்கி இருந்தாலும் அந்த படைப்புகளில் அல்லாஹ்விடத்தில் ஆகச் சிறந்த படைப்பு மாண்பிற்குரியவன் மனிதன் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆனிலே சொல்லுகிறான். அல்லாஹ் சொல்லுவான், லகத் ஹலக்னல் இன்சான ஃபீ அஹ்ஸனி தக்வீம். நாம் மனிதனை அழகிய தோற்றத்தில் நாம் படைத்திருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். மனிதனை அழகிய தோற்றத்தில், அழகிய உருவாக்கத்தில் நாம் அமைத்திருக்கிறோம். நாம் நிறைய படைப்புகளை பார்த்து ஆச்சரியப்படுகிறோம், அதனுடைய அழகிலே மெய் சிலிர்த்து போகிறோம். அதனுடைய அழகை பார்த்து, பிரம்மாண்டத்தை பார்த்து நாம் பிரமித்து போகிறோம். முதன் முதலாக பெரும் மலையை பார்க்கிற போது இவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான படைப்பா மெய்சிலிர்த்து நிற்கிறோம். கடலை பார்க்கிற போது இவ்வளவு பெரிய படைப்பா, இவ்வளவு நீரா என்று ஆச்சரியப்படுகிறோம். முதன் முதலாக தோகை விரித்து ஆடுகிற மயிலை பார்க்கிற போது இவ்வளவு அழகான பறவையா என்று ஆச்சரியப்படுகிறோம். அழகில் சிறந்த படைப்புகளாக நாம் சிலதை பார்க்கிறோம், பிரம்மாண்ட படைப்புகளாக சிலதை பார்க்கிறோம். வனவியல் பூங்காவிற்குள்ளே சென்றால் சில விலங்குகளை பார்த்து நாம் பிரமித்து அழகில் சொக்கி நிற்கிறோம். சில விலங்குகளினுடைய வீரத்தையும் அதனுடைய சுபாவத்தையும் எண்ணி பிரமித்து நிற்கிறோம். ஆனால் மற்ற எந்த படைப்புகளை பற்றியும் அல்லாஹ் சொல்லாமல் மனிதனை பற்றி அல்லாஹ் சொல்லுகிறான், மனிதர்களை நான் அழகிய வடிவில் படைத்திருக்கிறேன், மனிதர்களை அழகிய வடிவில் நான் படைத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். மனிதனுடைய வெளித்தோற்றம், புறத்தோற்றம் மிக அழகானது. அவுட் சைடு, மனிதனுடைய அவுட் சைடு புறத்தோற்றம் மிக அழகானது. ஆனால் புற அழகை விட அல்லாஹ் கவனிப்பது, கூர்ந்து பார்ப்பது அக அழகைத்தான். நம்முடைய புறத்தோற்றம் அழகாக இருப்பது பெரிதல்ல, நம்முடைய அகம் அழகாக இருக்க வேண்டும். நம்முடைய உள்ள கிடக்கை, நம்முடைய உள்ளம் அழகானதாக இருக்க வேண்டும். உள்ளம் அழகானதாக இருக்க வேண்டுமேயானால் நம் சிந்தைகள், சிந்தனைகள், நம்முடைய சுபாவங்கள் சீரானதாக, செம்மையானதாக அமைய பெற்றிருக்க வேண்டும். அல்லாஹு தஆலா நமக்குள்ளாக சில சுபாவங்களை அல்லாஹ் வைத்திருக்கிறான்.
யோசித்து பார்த்தால் அந்த சுபாவங்கள் நேர் எதிரானவை, ஒன்றுக்கொன்று முரண்படக்கூடிய தன்மைகளை அல்லாஹ் நமக்குள்ளே வைத்து படைத்திருக்கிறான். ஒன்றுக்கொன்று நேர் முரணானவை. நமக்குள்ளே கோபம் இருக்கிறது, பொறுமையும் இருக்கிறது. கஞ்சத்தனம், உலோபித்தனம் இருக்கிறது, கொடைத்தன்மையும் இருக்கிறது. பொய் சொல்கிற குணம் இருக்கிறது, உண்மையும் இருக்கிறது. அவசர புத்தியும் இருக்கிறது, நிதானமும் இருக்கிறது. இப்படி ஒன்றுக்கொன்று நேர் முரணான தன்மைகளை, சுபாவங்களை அல்லாஹ் நமக்குள்ளே வைத்திருக்கிறான். ஆனால் வியப்பு என்னவென்றால், நாம் சிந்திக்க வேண்டியது என்னவென்றால், அதில் எதிர்மறையான சுபாவங்கள் என்று எதுவெல்லாம் இருக்கிறதோ, கோபம், கஞ்சத்தனம், பொய், அவசரம், இதுவெல்லாம் நம் கட்டுப்பாட்டை மீறி நம்மையும் தாண்டி தானாகவே வெளிப்பட்டு விடும். கோபத்தை நாம் சிரமப்பட்டு வெளிப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை, நம்மையும் மீறி வெளிப்படும். அதனாலதான் சில பேர் சொல்லுவாங்க, என்னால கோபத்தை அடக்கவே முடியல அப்படிம்பாங்க. ஏங்க இவ்வளவு கோபப்படுறீங்க? இல்ல, நானும் கோபப்படக்கூடாதுன்னு நினைக்கிறேன், என்னையும் மீறி கோபம் வருது, என் கண்ட்ரோல்ல இல்ல, என்னையும் மீறி அந்த கோபத்தை என்னால அடக்கவே முடியல. கோபம் அதை நாம சிரமப்பட்டு வெளிப்படுத்த வேண்டிய தேவையில்லை. ஆனால் அந்த கோபத்தை அடக்குவதற்கு நாம் சிரமப்பட வேண்டும். அந்த கோபத்தை அடக்கவும் அந்த கோபத்தை தணித்து பொறுமையை மேற்கொள்ளவும் நாம் சிரமப்பட வேண்டும். எனவேதான் ஒரு சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், எனக்கு உபதேசம் செய்யுங்கள் என்று சொன்னார்கள். எனக்கு உபதேசம் செய்யுங்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நீங்க கோபப்படாதீங்கன்னா. அந்த நபித்தோழர் பெரிதாக எதையோ எதிர்பார்த்து வந்திருக்கிறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சாதாரணமா கோபப்படாதீங்கன்ட்டாங்க. மீண்டும் திருப்தி ஏற்படாம அந்த நபித்தோழர் கேட்கிறாங்க, அவுசினி யா ரசூலல்லாஹ், வேற ஏதாவது உபதேசம் இருந்தா செய்யுங்க. நபி அவர்கள் மீண்டும் சொன்னார்கள், லா தகுதம், கோபப்படாதீங்கன்னா. ஏன்னா அந்த நபித்தோழருக்கு அப்போதைக்கு அவசியமான தேவையான உபதேசம் அதுதான். அவங்க கொஞ்சம் கோப சுபாவம் உள்ள சஹாபி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, கோபப்படாதீங்க அப்படிங்கிறாங்க. மற்றொரு ஹதீஸிலே நபி அவர்கள் சொல்கிறார்கள், உங்களில் ஒருவர் உங்களுக்கு கோபம் வந்துச்சா, நீங்கள் நின்ற நிலையில் உங்களுக்கு கோபம் வந்தால் உடனடியாக நீங்கள் அமர்ந்து கொள்ளுங்கள், உட்கார்ந்திருங்கள். உட்கார்ந்தும் அந்த கோபம் தணியவில்லையானால் படுத்துக் கொள்ளுங்கள். மற்றொரு ஹதீஸிலே சொல்றாங்க, உங்களுக்கு கோபம் வருதா, உடனடியாக ஷைத்தானுடைய தீங்கிலிருந்து நீங்கள் அல்லாஹ்விடத்திலே பாதுகாவல் தேடுங்கள். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் சொல்லுங்க. கோபத்தை கட்டுப்படுத்துவதற்கு எத்துணை பயிற்சிகள், ஆனா அந்த கோபம் சட்டுன்னு வெளியே வந்துடும். பொறுமையை மேற்கொள்வதற்குத்தான் நாம் பக்குவப்பட வேண்டும். கோபம் நம்மை மீறி வெளிப்படும். இப்ப எதிர்மறையான சுபாவம் என்பது நம்மை மீறி வெளிப்படும். மீறி வெளிப்படுறது எப்படி? சைத்தானுடைய தூண்டுதல், அவன் வெளிப்படுத்துகிறான், நம்மையும் மீறி அது வெளிப்படுகிறது. ஆனால் நேர்மறையான சுபாவத்தை நாம் கையில் எடுப்பதற்கு கொஞ்சம் சிரமப்பட வேண்டும். பொறுமையாக இருப்பது என்பது அவ்வளவு சுலபமானது அல்ல. அதேபோல் கருமித்தனம், உலோபித்தனம், கஞ்சத்தனம் செய்வது, அதுக்கு நாம பிராக்டிஸ் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. கொடுக்காமல் இருப்பது, ஷைத்தான் நம்மை தூண்டிக்கொண்டே இருப்பான், தூண்டிக்கொண்டே இருப்பான். கொடுத்துறாத, கொடுத்துறாத, நாளைக்கு இதே மாதிரி உனக்கு ஒரு நிலைமை வந்துட்டா என்ன செய்யும் அப்படின்னு. ஆனால் கொடுப்பதற்கு நாம் பக்குவப்பட வேண்டும். கொடுப்பது என்பது அவ்வளவு சுலபமானது அல்ல. கொடுக்க வேண்டும் என்றால் பல புரிதல்கள் நம்மிடத்தில் இருக்க வேண்டும். என் வசம் இருக்கிற அனைத்தும் அல்லாஹ் எனக்கு கொடுத்தது, அல்லாஹ் எனக்கு தந்திருக்கிறான். என் மூலம் இவர்களுக்கு அல்லாஹ் எனக்கு கொடுத்ததை அல்லாஹ்விற்காக நான் கொடுக்க வேண்டும், அதுதான் பொருத்தம் என்ற அந்த புரிதல்களை எல்லாம் நாம் உள்வாங்கினால் மட்டுமே கொடுக்கிற பண்பு நம்மிடத்திலே வெளிப்படும். பொய் சொல்வதற்கு சிரமப்படவே தேவையில்லை. அதனாலதான் சொல்லுவாங்க, சில பேருக்கு பொய் சொல்றது சக்கரை பொங்கல் சாப்பிடுற மாதிரி அப்படின்னு. கஷ்டமே இருக்காது, வாயை திறந்தா தானா வரும் பொய். ஆனால் உண்மை பேசுவதற்கு சிரமப்பட வேண்டும். உண்மை பேசுவதற்கு நாம் பக்குவப்பட வேண்டும். அதே போல்தான் அவசரம். அவசரம் மனிதனின் இயல்பு குணங்களை போன்றது. அவசரப்படுவது என்பது மனிதனுடைய இயல்பு குணத்தை போன்றது. எனவேதான் ஒரு வசனத்திலே அல்லாஹ் சொல்லுவான், ஹுலிகல் இன்சானு மின் அஜல். ஹுலிகல் இன்சானு மின் அஜல். நாம தமிழ்ல சொல்லுவோம் இல்ல, அவசரத்துக்கு பிறந்தவன் அப்படின்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட இந்த வசனத்தினுடைய கருத்து அதுதான். மனிதன் அவசரத்திலிருந்து படைக்கப்பட்டவனாக இருக்கிறான் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். மனிதன் அவசரத்திலிருந்து படைக்கப்பட்டிருக்கிறான். இது அல்லாஹ் எப்ப சொன்னான்னா, இறை நிராகரிப்பாளர்களுக்கு நபிமார்கள் அல்லாஹுடைய வேதனையை பற்றி எச்சரிக்கை செய்கிறார்கள். அல்லாஹுவை ஏற்றுக்கொள்ளுங்கள், சத்தியத்தின் பக்கம் வாருங்கள், அசத்தியத்திலேயே நீங்கள் இருந்தால் அல்லாஹுடைய வேதனை உங்களுக்கு வரும், அந்த வேதனையை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று சொல்லுகிற போது எல்லா மக்களும் இறையை நிராகரிக்கக்கூடிய மக்கள் எல்லாம் சொன்னது என்னன்னா, என்ன ஒரே அல்லாஹ்வுடைய வேதனை வரும் வேதனை வரும், எங்க கொண்டு வாங்க பார்ப்போம், கொண்டு வாங்க பார்ப்போம். மத்தா ஹாதல் வாத், எப்ப அந்த வேதனை வரும்? என்னமோ அல்லாஹ் வாக்குறுதி வேதனை அது இதுன்னு சொல்றீங்களா, அந்த வாக்குறுதிலாம் எப்போ வரும் எப்போ வரும் என்று கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். அவர்கள் அந்த அல்லாஹுடைய வேதனையை அவசர அவசரமாக கேட்ட காரணத்தினால் அல்லாஹ் சொன்னான், ஹுலிகல் இன்சானு மின் அஜல், மனிதன் அவசரத்திலிருந்து படைக்கப்பட்டிருக்கிறான் என்று. அவசரப்படுவது என்பது மனிதனுக்கு இயல்பாகவே வரும். ஆனால் அதற்கு நேர் எதிரான சுபாவம் நிதானம் என்பது மிக மிக அழகிய குணம், அவசியமான குணம். ஆனால் அந்த நிதானத்திற்கு நாம் மிக மிக பக்குவப்பட வேண்டும். நிதானத்தின் மூலம் நமக்கு கிடைக்கிற பலன்கள் பயன்கள் ஏராளம் ஏராளம். தமிழிலே சொல்லுவார்கள், பதறாத காரியம் சிதறாது என்று சொல்லுவார்கள். பதறாத காரியம் சிதறாது. அவசரப்படாம பதறாம எந்த ஒரு காரியத்தையும் நாம் அழகிய முறையில் திட்டமிட்டு பொறுமையாய் நிதானமாய் அதை கையாளுகிற போது அந்த காரியம் கைகூடும். எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அதிலே அவசரமும் பதட்டமும் இருக்குமேயானால் அந்த காரியம் முழுமை பெறுவது என்பது அரிதிலும் அரிது. அந்த காரியம் கைகூடுவது என்பது அது சாத்தியத்திற்கு அப்பாற்பட்டது. எந்த விஷயத்திலும் அவசரம் இருக்கக்கூடாது. அது உலக ரீதியாக என்று மட்டுமல்ல, வணக்க வழிபாடுகளிலும் கூட அவசரம் கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அவசரத்தை குறித்து, அவசரம் என்பது மிக ஆபத்தானது. அந்த அவசரத்தின் விஷயத்தில் நாம் எவ்வளவு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நபி அவர்கள் சொல்லுகிறார்கள், இதா சுவிப பிஸ்ஸலாத், தொழுகைக்காக வேண்டி இகாமத்து சொல்லப்பட்டு விட்டால், தொழுகைக்காக இகாமத்து சொல்லப்பட்டு விட்டால், ஃபலா யஸ்அ இலைஹா அஹதுக்கும், இகாமத்து சொல்லிட்டாங்களே அப்படின்னு அவசர அவசரமாக வேகமாக விரைந்து வராதீர்கள் என்று சொல்வார்கள். தொழுகைக்கு தான் வரும், வணக்கம் தான் இஸ்லாத்தின் வணக்க வழிபாடுகளில் தூண், அதனுடைய அடிஸ்தானம் தொழுகை. இருந்த போதிலும் அந்த தொழுகைக்கு வருகிற போது நிதானத்தை நீங்கள் கடைபிடியுங்கள். ஃபலா யஸ்அ இலைஹா அஹதுக்கும், விரைந்து வேக வேகமாக அவசரப்பட்டு வர வேண்டாம். வலாக்கின் லியம்ஷி வ அலைஹி சக்கீனா, நிதானமாக நடந்து வரட்டும், நிதானமாக நடந்து வரட்டும் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். நிதானமாக நடந்து வந்தா என்ன ஆகும்? ஒரு ரக்காத்து தவறி போயிடுமே, ருக்குவுக்கு போயிடுவாங்களே, சுஜூதுக்கு போயிட்டா ஒரு ரக்காத்து நமக்கு தவறி போயிடும், பரவாயில்லை. நபி அவங்க சொல்றாங்க, சல்லி மா அத்ரக்த, எந்த ரக்காத்தை நீங்கள் அடைந்து கொண்டீர்களோ அதை இமாமோடு நீங்கள் தொழுது கொள்ளுங்கள். வக்தி மா சபகக்க, எது தவறி விட்டதோ அதை நீங்கள் இமாம் சலாம் கொடுத்ததற்கு பிறகு எழுந்து தொழுது கொள்ளுங்கள். அவ்வளவு. இதில் எந்த விதத்திலும் அவசரம் தேவையில்லை, பதட்டம் தேவையில்லை, விரைய வேண்டிய அவசியம் இல்லை என்கிறார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நிதானம் என்பது மிக மிக அவசியமானது. அவசரம் மிக மிக ஆபத்தானது. யாருக்காவது அடிபட்டுருச்சுன்னு சொன்னா ஒரு அவசர சிகிச்சைக்காக வேண்டி நோயாளியை மருத்துவமனைக்கு அழைத்து சென்றால் கூட உடனடியாக அங்க அந்த நோயாளியை அங்கே உள்ளே அனுமதித்த உடனேயே மருத்துவர்கள் அங்கு இருக்கிற செவிலியர்கள் செய்கிற வேலை என்ன? எல்லாம் வெளியே போங்க, எல்லாம் வெளியே போங்கம்மா. அங்கிருந்து இருக்கிற உறவுக்காரர்களை, உறவினர்களை கொஞ்சம் தூரப்படுத்துவதில் கவனம் செலுத்துவார்கள். ஏன்? ரொம்ப அவசரமான கட்டத்தில் அழைச்சிட்டு போயிருக்கிறோம், என்ன ஆகுமோ ஏதாகுமோங்கிற பதட்டம் இவங்கள்ட்ட இருக்கும். அந்த பதட்டத்தில் அவர்கள் அவசரப்படுவார்கள், மருத்துவரை அணுகுவாங்க, ரொம்ப பதறி போவாங்க. இதே பதற்றம் சிகிச்சை செய்ய போகிற அந்த மருத்துவருக்கு தொற்றிக் கொள்ளக்கூடாது. சிகிச்சை செய்ய போகிற மருத்துவர் மிகுந்த நிதானத்தோடு செயல்பட வேண்டும். அதனால யார் எந்த விதமான சத்தமும் இருக்கக்கூடாது, கூச்சல் குழப்பமும் இருக்கக்கூடாது. எனவேதான் ஒவ்வொரு மருத்துவமனையிலும் எழுதியே போட்டிருப்பாங்க, சத்தம் போடாதீங்க, சைலன்ஸ் பிளீஸ், சத்தம் போடாதீங்க. பதறாத காரியம் சிதறாது. நிதானம் அனைத்து காரியங்களிலும் அவசியம். நம்முடைய ஒவ்வொரு செயலிலும் நிதானம் அவசியம். ஒரு வாகனத்துல போறோம், ஒரு கார்ல போறோம், அல்லது ஒரு வேன்ல நாம பயணப்படுறோம். அந்த வாகனத்தை இயக்குகிற ஓட்டுநருக்கு பக்கத்துல நாம உட்கார்ந்திருந்தா எதிரிலே வரக்கூடிய வாகனம் சில நேரத்துல வேகமா வரும். வருகிற போது கொஞ்சம் உராசுற மாதிரி தெரியும். பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிறவங்க அப்பப்ப பதறுனா அந்த ஓட்டுநர் முதல் வேலையா ஒண்ணு செய்வாரு, இறங்கி பின்னாடி போங்க. முதல்ல இறங்கி பின்னாடி போங்க, இங்க உட்காரக்கூடாது, இது சரிப்பட்டு வராது அப்படின்னு. ஏன்னா தானும் பதறி அந்த பதட்டத்தை அவர்களுக்கும் கடத்திவிடக் கூடாது, நிலைமை மோசமாகிவிடும், சிரமமாகிவிடும். அதே நேரம் நம்முடைய காரியங்களில் நாம் நிதானத்தை கடைபிடிப்போமேயானால் நம்முடைய அனைத்து காரியங்களிலும் அல்லாஹ் வெற்றியை தருவான். சிறிய காரியம் முதல் பெரிய காரியம் வரை.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத்தின் போது சவுர் குகையிலே இருக்கிறார்கள். சவுர் குகையிலே மறைந்திருக்கிறார்கள். மக்காவிலே பெரும் கொண்ட கூட்டம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். நபி அவர்களுடைய உயிருக்கு விலை பேசப்பட்டு சன்மானம் அறிவிக்கப்பட்டு பெரும் கொண்ட கூட்டம் வெளியிலே தேடிக்கொண்டிருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அந்த சவுர் குகையிலே இருக்கிறார்கள். அந்த குகையினுடைய துவாரத்தின் வழியாக, வாயிலின் வழியாக அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பார்க்கிறார்கள், எதிரிகளினுடைய கால் பாதம் தெரிகிறது. நபி அவர்களை தேடி வந்த எதிரிகள் சவுர் குகையினுடைய வாயில் வரை வந்து விட்டார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பார்க்கிறார்கள், எதிரிகள் நின்று கொண்டிருக்கிறார்கள். பதறாங்க. பயமும் பதட்டமும் அச்சமும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே தொற்றிக்கொண்டது. எங்க கீழே குனிஞ்சி நாம இருக்கிறத பார்த்துருவாங்களோ, நபி அவர்களுடைய இருப்பிடத்தை அவர்கள் கண்டுகொள்வார்களோ என்கிற அச்சம், பதட்டம் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு. பதறாங்க. அது எவ்வளவு நெருக்கடியான நிலை, எவ்வளவு நெருக்கடியான, எவ்வளவு அச்சம் மிகுந்த நிலை அது. ஆனாலும் அந்த இடத்திலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வளவு நிதானமாக இருந்தார்கள். கொஞ்சமும் பதட்டம் அவர்களிடத்திலே இல்லை, கொஞ்சமும் பதட்டம் இல்லை. அல்லாஹ் இதை அல் குர்ஆனிலே சொல்லுகிறான். அல்லாஹ் சொல்லுகிறான், இது ஹுமா ஃபில் கார், இருவருமே அந்த குகையிலே இருந்தார்கள். நபி அவர்களும் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அந்த குகையிலே இருந்தபோது, இது யகூலு லி சாஹிபிஹி, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பதறிய போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தையை அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லுகிறான், லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா. ஏன் பதட்டம், ஏன் பயம், ஏன் கவலை? கவலை கொள்ளாதீர்கள். இன்னல்லாஹ மஅனா, நிச்சயமாக அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான் என்று சொன்னார்கள். அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான் சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லுகிறான், ஃபஅன்ஸலல்லாஹு சகீனத்தஹு அலைஹி, அல்லாஹ் தன்னுடைய நிதானத்தை அவர்களின் மீது இறக்கினான், தன்னுடைய அமைதியை அவர்களின் மீது இறக்கினான். நாம் யோசித்து பார்க்கிறோம், அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இருந்த அதே பதட்டமும் அவசரமும் பயமும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே இருந்திருக்குமானால், ஒரு வாதத்திற்கு இருந்திருக்குமேயானால் ஹிஜ்ரத்தினுடைய பயணம் வெற்றியோடு முடிந்திருக்குமா என்பது சந்தேகம்.
ஹிஜ்ரத்தினுடைய பயணம் அவ்வளவு ஆபத்துகள் சூழ்ந்த பயணம். ஆனாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை வெற்றிகரமாக நடத்தி முடித்திருக்கிறார்கள் என்றால் அதற்கு மிகப்பெரிய மூலதனம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே இருந்த நிதானம். அந்த நிதானம் நம்மிடத்திலே இருக்குமேயானால் எந்த காரியமாக இருந்தாலும் சரி, எந்த காரியமாக இருந்தாலும் சரி, அதை நம்மால் சாதிக்க முடியும், சாதுரியமாக கையாள முடியும். எந்த நிலையிலும் நம்முடைய கட்டுப்பாட்டை, நிதானத்தை நாம் இழந்துவிடக் கூடாது, தவற விட்டு விடக்கூடாது. பல சந்தர்ப்பங்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு வழங்கிய உபதேசம் அதுதான். அசகீனா, அசகீனா, நிதானம், நிதானம், அவசரம் வேணாம், அவசரம் வேணாம். அது திக்ரு சொல்லக்கூடியதாக இருந்தாலும் சரி, தஸ்பீஹாத்துகளை ஓதுவதாக இருந்தாலும் சரி, நிதானம், நிதானமாக, அவசரப்படாதீங்க, அவசரப்படாதீங்க. நம்முடைய வாழ்க்கையில் மட்டுமல்ல, வணக்க வழிபாடுகள் அனைத்திலும் நிதானம் என்பது மிக மிக அவசியமானது. பொதுவாக இந்த வீட்டிலே பயன்படுத்துகிற மின்சார பொருட்களுக்கு நாம் ஸ்டெபிலைசரை நாம் பயன்படுத்துகிறோம். ஸ்டெபிலைசர் எதற்கு? அதிக மின் தாக்கமும் ஏற்பட்டுவிடக்கூடாது, அதிக மின் குறைவு பாதிப்பும் ஏற்பட்டுவிடக்கூடாது. லோ வோல்டேஜும் ஆயிடக்கூடாது, ஹை வோல்டேஜும் ஆயிடக்கூடாது. இந்த இரண்டு நிலைகளுக்கும் மத்தியில் இருந்து அதை சீராக இயக்க வேண்டுமேயானால் ஸ்டெபிலைசர் மிக மிக அவசியம். ஸ்டெபிலைசர் இல்லை அப்படின்னா வோல்டேஜ் ரொம்ப அதிகமானாலும் ஆபத்து, குறைந்தாலும் ஆபத்து. அதேபோல் ஒவ்வொரு மனிதருக்குமான ஸ்டெபிலைசர் அதுதான் நிதானம். அந்த நிதானம் நம்மிடத்திலே இருக்குமேயானால் வெற்றி காரியங்களிலே வெற்றி என்பது கண்கூடானது. நாம் மகிழ்ச்சியில் அதிகமாய் ஆட்டம் போட்டு விடவும் கூடாது, துன்பத்தில் அதிகம் துவண்டு விடவும் கூடாது. இந்த இரண்டிற்கும் மத்தியில் சமநிலையை நாம் கையாள வேண்டும். அதுதான் நம்மிடத்திலே இருக்கிற, நமக்குள்ளே இருக்கிற நிதானம். அந்த நிதானத்தை நாம் பக்குவப்பட வேண்டும், பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும், பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். நம்முடைய இபாதத்துகளில் ஒரு சஹாபி தொழுதுகிட்டு இருக்கிறாங்க. தொழுதுகிட்டு இருக்கும்போது தாடியை அப்படியே கோதிக்கொண்டே அவர்கள் தொழுகிறார்கள். தொழுகையில இருக்கிறாங்க. தொழுகையில இருக்கிற நிலையிலேயே தாடியை இப்படி கோதிக்கொண்டு அசைந்து கொண்டே அவர்கள் தொழுகிறார்கள்.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லவ் ஹஷஅ கல்பு ஹாதா அவ் கமா கால், இவருடைய உள்ளம் நிதானமாக இருக்குமேயானால் இவருடைய உறுப்புகள் நிதானமாக இருக்கும். இவருடைய உள்ளம் நிதானமாக இருக்குமேயானால், அல்லாஹுவினுடைய அச்சத்தில் நிதானமாயிருக்குமேயானால் இவருடைய உறுப்புகளில் இந்த செயல்பாடுகள் ஏற்படாது என்று சொன்னார்கள். நம்முடைய வணக்க வழிபாடுகள், நாம் செய்கிற அமல்கள் ஒவ்வொன்றிலும் நிதானம் இருக்க வேண்டும். தொழுகையில் ஒவ்வொரு நிலையிலும் நம்மிடத்திலே நிதானம் இருக்க வேண்டும். நாம் செய்கிற ஒவ்வொரு அமல்களிலும் நிதானம் இருக்க வேண்டும். அந்த நிதானம் இருக்குமேயானால் நம்முடைய காரியங்களில் அல்லாஹ் பரக்கத்தை தருவான், அல்லாஹ் வெற்றியை தருவான், அல்லாஹ்வுடைய உதவியை நம்மால் கண்கூடாக பார்க்க முடியும். வல்ல ரஹ்மான் அல்லாஹு தஆலா அத்தகைய நிதான குணத்தை, நிதான பண்பை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. அவசரத்திலிருந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் பாதுகாத்தருள் புரிவானாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் எத்தகைய பொறுமையோடும் சகிப்புத்தன்மையோடும் நிதானத்தோடும் வாழ்ந்து அல்லாஹினுடைய உயர் பொருத்தத்தை அடைந்தார்களோ அத்தகைய அழகிய பண்புகளை வல்ல ரஹ்மான் நம்முடைய உள்ளங்களிலும் அல்லாஹ் நிறைத்தருள் புரிவானாக. பிஹக்கி சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.